அனைவருக்கும் வணக்கம். Welcome to Dharma Academy. இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது பொது தமிழ் மாதிரி தேர்வு 16. இந்த வினாத்தாள் 2022ஆம் ஆண்டு நடைபெற்ற ஒரு தமிழ் தகுதி தேர்வு வினாத்தாள் தான். இதுலேருந்து ஒரு 50 வினாக்கள் நம்ம பார்க்க போகிறோம். வீடியோவை முழுமையாக பாருங்கள். நான் ஒரு முறை வினாவை படிச்சுட்டு உங்களுக்கு ஆன்சர் பண்ணுறதுக்கு கொஞ்சம் டைமும் தரேன். ஸோ நீங்கள் ஆன்சர் பண்ணிடுங்க. அதுக்கப்புறம் நான் சொல்கிற ஆன்சரோட மேட்ச் பண்ணி பார்த்துட்டு எத்தனை வினாக்களுக்கு உங்களால் பதில் சொல்ல முடிஞ்சுது அப்படிங்கிறத கமெண்ட்டில் பதிவு பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக்கை போட்டுவிட்டு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் அடுத்தடுத்து போடுற வீடியோக்களை நீங்கள் தொடர்ந்து பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். முதல் வினா, சாலின் சாயில் என்ற சொல்லுக்கு இணையான கலை சொல்லை கண்டறிக. சாலைன் சாயில் என்ற சொல்லுக்கு இணையான கலைச்சொல். ஆன்சர் பாருங்க, கலர் நிலம். அடுத்து 52வது வினா, அகரவரிசைப்படுத்துக. மிமிசை, முன்னீர், மனத்துயர், மேடுவள்ளம், மாவிலை, மௌனம், மொழிபெயர்ப்பு. இதை வந்து அகரவரிசைப்படுத்தணும். ஓகேங்களா? ஃபஸ்ட்டு என்ன வரும்? மா. ஓகேங்களா? எங்கே இருக்குது அப்படின்னு பார்க்கணும். ஸோ மனத்துயர். ஸோ இதில் ஒரே ஆப்ஷன் தான் அது இருக்குது. அதனால் மனத்துயர், மாவிலை, மிமிசை, அதாவது மீமிசை, முன்னீர், மேடுவள்ளம், மொழிபெயர்ப்பு, மௌனம் அப்படின்னு வரும். ஓகேங்களா? 53 அகர வரிசைப்படி சொற்களை சீர் செய்க. உழுவோர் உலகத்தார்க்கு அச்சாணி என போற்றப்பட்டனர். ஆன்சர் பாருங்க. ஃபஸ்ட்டு ஆ. ஓகேங்களா? ஸோ ஆ எங்கே இருக்குது? எல்லாத்துலேயுமே ஆ இருக்குது. ஓகேங்களா? ஸோ ஆ வந்து சூஸ் பண்ணிக்கோங்க. அடுத்து என்ன வரணும்? ஊ. ஸோ இதுலேயே ரெண்டு ஊ இருக்குது. ஓகேங்களா? ரெண்டு ஊ இருக்குது. அப்போ லா ஃபஸ்ட்டாக ரூ ஃபஸ்ட்டான்னு நம்ம பார்க்கணும். ஓகேங்களா? அப்போ ஃபஸ்ட்டு லா தான் வரும். அப்போ லா இருக்கிற வார்த்தை எது? இது. ஓகேங்களா? அப்போ அச்சாணி உலகத்தாருக்கு உழுவோர் என போற்றப்பட்டனர். ஸோ இதுதான் சரியான அகர வரிசை. அடுத்தது 54 வேறு சொல்லை கொடுத்து தொழிற்பெயரை உருவாக்கல். கொடு அப்படிங்கிறது வேர்ச்சொல். இதனுடைய தொழிற்பெயர் என்ன? தொழிற்பெயர்னால உங்களுக்கு அல் அப்படிங்கிறதுல முடியும்னு சொல்லியிருப்போம். அப்போ கொடுத்தல். 55 வேர்ச்சொல்லுக்குரிய வினைமுற்றை கண்டுபிடி. வேர்ச்சொல்லுக்குரிய விடைமுற்றை கண்டுபிடி. போ அப்படிங்கிறது வேர்ச்சொல், இதனுடைய வினைமுற்று. அப்போ என்ன? அப்போ முடிஞ்சு போச்சு ஒரு வினைனா போனான் அப்படிங்கிறது தான் முடிகிற வினைமுற்று. ஓகேங்களா? இப்போ போகிற, போகின, போகுவார், இதெல்லாம் வந்து வினை முடியல. போனான் அப்படிங்கிறதுல வினை முடியுது. அடுத்தது படி என்பதன் வினையாளனையும் பெயர். படி அப்படிங்கிறதும் வேர்ச்சொல் தான். அதோடைய வினையாளனையும் பெயர் என்ன?
படித்தவர். ஏன்னா அந்த வினையால் அவனுக்கு கொடுக்குற பெயர். ஓகேங்களா? அப்போ இவர் படித்தவர். புரியுதுங்களா? அடுத்தது 57 சென்றனர். இதனுடைய வேர்ச்சொல் என்ன? சென்றனர் வேர்ச்சொல் தருக. இப்போ வேர்ச்சொல் அப்படின்னாலே கட்டளை வடிவா? இதில் எது கட்டளை வடிவில் இருக்குது? கீழே கொடுத்துருக்க ஆப்ஷனில் செல் அப்படிங்கிறது தான் கட்டளை வடிவத்தில் இருக்குது. அடுத்து 58 வேர்ச்சொல்லை தெரிவு செய்க. மகிழ்வித்தனன். மகிழ்வித்தனன் இதனுடைய வேர்ச்சொல் என்ன? ஸோ எங்கே இப்படியாப்பட்ட வார்த்தை கொடுத்தாலும் கட்டளை வேர்ச்சொல் அப்படின்னா கட்டளை வடிவு தான். ஸோ இங்கே மகிழ் அப்படின்னு யாரோ ஒருத்தவங்க சொல்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி வச்சுக்கோங்க. ஓகேங்களா? மகிழ் அப்படிங்கிறது தான் வேர்ச்சொல். நடப்பால் இச்சொல்லின் வேர்ச்சொல்லை கண்டறி. நடப்பால் என்பதன் வேர்ச்சொல் நட அப்படிங்கிறது தான் அதனுடைய வேர்ச்சொல். அடுத்து பாருங்க 60 மலை எனும் பொருள் தரும் சொற்களை தேர்வு செய்க. கீழே கொடுத்துருக்கிறதுல மலை அப்படிங்கிற ஒரு பொருளை தர சொற்கள் எது? ஆன்சர் பாருங்க. பொறுப்பு, வெற்பு, அசலம் இது எல்லாமே மலையை குறிக்கும் சொற்கள் தான். அடுத்த வினா 61 ஒரு பொருள் தரும் பல சொற்கள். பிள்ளை, குட்டி, மடலி, வடலி, கன்று ஆகிய சொற்கள் எதனை குறிக்கும்? இந்த சொற்கள்லாம் கொடுக்குற ஒரு பொருள் என்ன? இளம் பயிர் வகையை குறிக்கும். இளம் பயிர் வகையை, சாரி, இளம் விலங்கினங்களை குறிக்கிறது. ஓகேங்களா? ஏன்னா இங்கே குட்டி இருக்குது, பிள்ளை இருக்குது, கன்று இருக்குது. ஸோ கொஷின் பேப்பரில் இளம் பயிர் வகைன்னு கொடுத்துருக்காங்க. இந்த பிள்ளை, குட்டி, கன்று இதெல்லாமே பார்த்தீங்கன்னா இளம் விலங்கினம். ஓகேங்களா? ஸோ அதனால் ஆப்ஷன் ஏவை சூஸ் பண்ணிக்கோங்க. இதில் தப்பாக கொடுத்துருக்காங்கன்னு நினைக்கிறேன். ஓகேவா? ஸோ அடுத்து பாருங்கள். ஸோ கொஷின் பேப்பரில் இளம் பயிர் வகைன்னு கொடுத்துருக்காங்க. பட் இதோட ஆன்சர் இளம் விலங்கினங்கள் தான். 62 ஒலி மற்றும் பொருள் வேறுபாடறிந்து சரியான பொருளை அறிதல். ஒலி மற்றும் பொருள் வேறுபாடறிந்து சரியான பொருளை அறியணும். விலை, விலை. ஓகேங்களா? ஸோ விலை, விலை. ஸோ விலை அப்படின்னா உங்களுக்கு பொருளோட மதிப்பை குறிக்கும். இந்த விலை அப்படிங்கிறது உண்டாக்குதல் அப்படிங்கிற பொருளை கொடுக்கும். 63 பொருள் வேறுபாடு அறிந்து சரியானவற்றை தேர்வு செய்க. வாசலில் போடுவது டேஷ், பந்தின் வடிவம் டேஷ் அப்படிங்கிறாங்க. வாசலில் போடுறது என்ன? கோலம். பந்தின் வடிவம் கோலம். ஓகேங்களா? ஸோ இந்த டிஃப்ரென்ஸ், லகர வேறுபாடு. அடுத்தது 64 ஒலி வேறுபாடு அறிந்து பொருள் கூறு. கூரை, கூரை. ஸோ இந்த கூரை அப்படிங்கிறது வீட்டோட கூரை. ஓகேங்களா? வீட்டோட கூரையை குறிக்கும். இந்த கூரை வந்து பார்த்தீங்க அப்படின்னா புடவையை குறிக்கும். ஓகேங்களா? ஸோ இதுலேயும் பார்த்தீங்கன்னா கொஷின் பேப்பரில் உங்களுக்கு தப்பாக கொடுத்துருப்பாங்க. கூரை அப்படிங்கிறது வீட்டோட தரை அப்படிங்கிற மாதிரி டிக் பண்ணியிருப்பாங்க. ஸோ அதையும் நீங்கள் வந்து மாற்றிக்கோங்க. ஓகேங்களா? வீட்டின் கூரை, அடுத்தது புடவை, கூரை புடவை அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, அதான். அடுத்தது 65, ஆங்கில சொல்லுக்கு நேரான தமிழ்ச்சொல் டிரான்ஸ்பிளான்டேஷன். டிரான்ஸ்பிளான்டேஷன் அப்படின்னா அதற்கான தமிழ்ச்சொல் என்ன? உறுப்பு மாற்று அறுவை சிகிச்சை. உறுப்பு மாற்று அறுவை சிகிச்சை. அடுத்தது 66, ஆங்கில சொல்லுக்கு இணையான தமிழ்ச்சொல்லை தேர்ந்தெடு. ஆங்கில சொல்லுக்கு இணையான தமிழ்ச்சொல் கன்சனன்ட். கன்சனன்ட் அப்படின்னா மெய்யெழுத்து. அடுத்த வினா 67, பொறுத்துக. பால் பண்ணை அப்படின்னா டைரி ஃபார்ம். தோல் பதனிடுதல் அப்படின்னா உங்களுக்கு என்ன வரும்? டேர்னிங் பண்ணுறது, சாயம் ஏற்றுதல், டையிங் பண்ணுறது, தறி லூம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகே, தறி வந்து லூம். அடுத்தது 68, மரபு பிழை நீக்குக. பால் குடித்தான், இதற்கான மரபு பிழை எப்படி வரும்னா பால் பருகினான் அப்படின்னு வரணும். பால் பருகினான். அடுத்த வினா 69, சந்திப்பிழையை நீக்குக. கண்காணிப்பு கருவி அசைவு நிகழும் பக்கம் தன் பார்வையை திருப்புது அப்படிங்கிறாங்க. இதுக்குண்டான சரியான எது அப்படின்னா கண்காணிப்பு கருவி அசைவு நிகழும் பக்கம் தன் பார்வையை திருப்புகிறது அப்படிங்கிறது தான் சரியானது. ஓகேங்களா? அடுத்து பாருங்க 70, கோழி கூவும் மரபு பிழையை நீக்குக. கோழி கூவும் மரபு பிழையை நீக்கணும்னா கோழி கொக்கரிக்கும். கோழி கொக்கரிக்கும். 71, பொருந்தா சொல்லை கண்டறிக. மென்தொடர் குற்றியலுகரம். மென்தொடர் குற்றியலுகரம். ஸோ மென்தொடர் குற்றியலுகரம் அப்படின்னா இதுக்கு பொருந்தாத சொல் அப்படின்னா எஃகு அப்படிங்கிறது பொருந்தாது. மற்றபடி பண்பு, மஞ்சு, கண்டு எல்லாமே மென்தொடர் குற்றியலுகரம். பாக்கு, பஞ்சு, பாட்டு, பத்து இவற்றுள் பொருந்தாத சொல்லை கண்டறி. இவற்றுள் பொருந்தாத சொல் அப்படின்னா உங்களுக்கு பஞ்சு அப்படிங்கிறது பொருந்தாது. ஓகேங்களா? அடுத்த வினா, நல்கினால் என்பதன் எதிர்ச்சொல் என்ன? நல்கினால் என்பதன் எதிர்ச்சொல் என்ன? எடுத்தால் அப்படிங்கிறது தான் அதற்கான எதிர்ச்சொல்.
74 சோம்பல் என்பதன் எதிர்ச்சொல் என்ன? சோம்பல் என்பதன் எதிர்ச்சொல் என்ன? சுறுசுறுப்பு. 75 எதிர்ச்சொல்லை எடுத்து எழுதுதல். இரவலர். இரவலர் என்பதன் எதிர்ச்சொல் என்ன? புரவலர். அடுத்தது 76 தம் உயிர் என்பதனை பிரித்து எழுதணும். தம் உயிர் என்பதனை பிரித்து எழுதுனீங்கன்னா உங்களுக்கு தம் கூட்டல் உயிர் அப்படின்னு வரும். தம் கூட்டல் உயிர். 77 பருத்தி கூட்டல் எல்லாம் என்பதனை சேர்த்து எழுத கிடைக்கும் சொல்லுன. பருத்தி கூட்டல் எல்லாம் அப்படின்னா பருத்தி எல்லாம் அப்படின்னு சேர்த்து எழுதலாம். அடுத்தது வட்டு கூட்டல் ஆடினான். வட்டு கூட்டல் ஆடினான் என்பதை சேர்த்து எழுதணும்னா நமக்கு எப்படி வரும் அப்படின்னு கேட்குறாங்க. ஸோ ஆன்சர் என்ன? வட்டாடினான். வட்டாடினான் அப்படின்னு வரும். அடுத்தது ஒரு பாராகிராஃப் கொடுத்து அதுலேருந்து ஒரு கொஷின் கேட்குற டைப்பு பாருங்கள். அந்த பாராகிராஃபை நான் கொஞ்சம் ஸ்பீடாக படிக்கிறேன். காலில் காயத்திற்கு கட்டு போட்டிருந்த இளைஞர் ஒருவன் பேருந்தில் ஏறினான். எந்த ஊருக்கு பயணச்சீட்டு வேண்டும் என்று நடத்துனர் கேட்டார். அதே நேரம் அருகிலிருந்த ஒருவர் உன் காலில் எதனால் காயம் ஏற்பட்டது என்று கேட்டார். அதற்கு அவன் செங்கல்பட்டு என்று கூறினான். அவன் கூறியது இருவரின் வினாவிற்கும் பொருத்தமான விடையாக அமைந்தது. அவன் செல்ல வேண்டிய ஊர் செங்கல்பட்டு என்று நடத்துனரும் புரிந்து கொண்டார். அவன் காலில் செங்கல்பட்டு காயம் ஏற்பட்டது என மற்றவர் புரிந்து கொண்டனர். இவ்வாறு ஒரு சொல் அல்லது தொடர் இருபொருள் தருமாறு அமைவது இரட்டுற மொழிதல் என்னும் அணியாகும். இதனை சிலேடை என்று கூறுவர் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இப்போ வினாக்குள்ள போயிடலாமா? இப்பத்தியில் பயின்று வரும் அணி என்ன? ஆன்சர் என்ன? சிலேடை அணி. இப்பத்தியில் இடம்பெற்ற ஊரின் பெயர் என்ன? செங்கல்பட்டு. செங்கல்பட்டு. இளைஞர் பயணம் செய்த வாகனம் என்ன? பேருந்து. ஏன்னா இதெல்லாம் நமக்கு தேவையில்லாதது, ஓகேங்களா? இப்பத்தியில் ஏன்னா நமக்கு ஆல்ரெடி கொஷின்லேயே இருக்க போது நம்ம பார்த்து படித்து ஆன்சர் பண்ணி விட்டுடலாம். இதனால் இதை வந்து ஸ்லோவாக படிக்கணும்னு அவசியம் இல்லை. இப்பத்தியில் இடம்பெறும் வினாத்தொடரை தேர்ந்தெடு. எந்த ஊருக்கு பயணச்சீட்டு வேண்டும்? இளைஞனுக்கு அடிபட்ட இடம் குறிப்பிடு. கால். இப்போ வந்து நம்ம வினாக்களுக்குள்ளே வந்துடலாம், ஓகேவா? சப்ஜெக்டுக்குள்ளே. கீழ்காணும் தொடர்களில் ஒரு ஓர் சரியாக அமைந்த தொடர் எது? ஓர் ஊர். உங்களுக்கு சொல்லியிருக்கேன், உயிரெழுத்து வந்தால் ஓர், உயிர்மை வந்தால் ஒரு. பிழையற்ற தொடரை தேர்ந்தெடுக்க. பிழையற்ற தொடர் கீழே கொடுத்துருக்கிறதுல பிழையற்ற தொடர் எது நீங்கள் கண்டுபிடிங்க. மாலை நடக்கும் ஒரு பொதுக்கூட்டத்திற்கு ஒரு அமைச்சர் தலைமை தாங்கினார். மாலை நடக்கும் ஒரு பொது கூட்டத்திற்கு ஓர் அமைச்சர், புரியுதுங்களா? அதான் பிழையற்ற தொடரை கண்டறிக. ஒரு ஓர் தான், ஓகேங்களா? பாருங்க, ஓர் அழகிய சிற்றூரில் ஒரு குளம் இருந்தது அப்படிங்கிறது தான் சரியானது. அடுத்தது சரியாக பொருந்தும் இணையை கண்டறி. கீழே கொடுத்துருக்கிறது சரியாக பொருந்துற ஒரு இணையை கண்டுபிடிங்க.
இழைத்து அப்படின்னா செய்து. இழைத்து ஏன் இழைக்கிறாங்க? ஒரு பொருளை செய்கிறதுக்கு தானே. அப்போ இழைத்து செய்து. ஓகேங்களா? அடுத்து 88, சொல் பொருள் பொருத்துக. எத்தனிக்கும் என்ற சொல்லின் பொருள் என்ன? எத்தனிக்கும் என்ற சொல்லின் பொருள் முயலும். வெறுப்பு என்ற சொல்லின் பொருள் மயல். கழனி என்ற சொல்லின் பொருள் வயல். நிகர் என்ற சொல்லின் பொருள் சமம். அடுத்தது 89, அதுவும் பொறுத்துக தான். பயிலுதல் என்ற சொல்லின் பொருள் என்ன? பயிலுதல் என்ற சொல்லின் பொருள் படித்தல். நாணம் என்ற சொல்லின் பொருள் வெட்கம். முகில் என்ற சொல்லின் பொருள் மேகம். காலன் என்ற சொல்லின் பொருள் யமன். அடுத்து 90, ஒருமை பன்மை பிழையற்ற சொல்லை தேர்க. ஒருமை பன்மை பிழையற்ற சொல்லை நம்ம தேர்ந்தெடுக்கணும். கண்ணகியின் சிலம்பு டேஷ். கண்ணகியின் சிலம்பு இதுவன்று. ஒருமை பன்மை பிழையை நீக்கணும். கன்று டேஷ் தலையை ஆட்டியது. கன்று தனது தலையை ஆட்டியது. அடுத்து ஒருமை பன்மை பிழையற்ற தொடரை எழுதணும். 92, என் தங்கை பரிசு பெற்றாள் அப்படிங்கிறது தான் சரியானது. பெற்றது, பெற்றன, பெற்றான் அப்படிங்கிறதெல்லாம் தப்பு. ஏன்னா தங்கை அப்படிங்கிறப்ப பெற்றாள்னு வரணும். அடுத்தது பெற்றனங்கிறதுக்கு அது பொருள் கிடையாது. ஓகேங்களா? அடுத்தது 93, சரியான தொடரை தேர்ந்தெடு. நான் நன்றாக தேர்வு எழுதினேன். நான் நன்றாக தேர்வெழுதினேன் அப்படின்னு சொல்கிறது என்ன? உடன்பாட்டு வினைத்தொடர். உடன்பாட்டு வினைத்தொடர். சரியான தொடரை தேர்ந்தெடு. அறைக்கு புத்தகங்கள் வருவித்தார். அறைக்கு புத்தகங்களை வர வைக்கிறார். அப்போ என்ன? பிறவினை. பிறவினை கீழே ஆப்ஷன் இருக்கு. ஓகேவா? ஸோ பிறவினை. 95, கூட்டுப்பெயரை குறிப்பிடு. மா கூட்டுப்பெயர் என்ன? மா அப்படிங்கிறதுக்கு கூட்டுப்பெயர் என்னன்னா மாந்தோப்பு. மாந்தோப்பு. 96, கூட்டுப்பெயரை குறிப்பிடுக. கல் என்பதன் கூட்டுப்பெயர் என்ன? கற்குவியல். கற்குவியல். அடுத்தது 97, சொற்களின் கூட்டப்பெயர்கள். காணும் சொல்லின் கூட்டுப்பெயர் யாது? ஆடு. ஆடோட கூட்டுப்பெயர் என்ன? ஆட்டு மந்தை. ஆட்டு மந்தை. 98, நீண்டதொரு காலப்பகுதி என்னும் பொருளை தரும் சொல் எது? நீண்டதொரு காலப்பகுதி என்னும் பொருளை தரும் ஒரு சொல் எது? ஊழி அப்படிங்கிறது தான். 99, அகம் இச்சொல் தரும் இரு பொருளை கண்டறிக. அகம் என்ற சொல் தரும் இரு பொருள் என்ன? வீடு, மனம். 100வது வினா, சரியான இணையை தெரிவு செய்க. சரியான இணையை தெரிவு செய்க. அலங்காரம், ஒப்பனை.
இதுதான் சரியான இணையாக இருக்குது, சரியான இணையாக இருக்குது. ஓகேங்களா? ஸோ இதோட 100 வினாக்கள் நம்ம பார்த்துட்டோம். ஸோ இந்த வினாத்தாளோட 2022 நடந்த தேர்வுகள் வந்து முடிஞ்சு போச்சு. இனிமேல் பார்க்க போகிறது எல்லாமே 2023 நடந்த தேர்வுகள் தான். ஸோ வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக்கை போட்டுட்டு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க மக்களே. நாளைக்கு வேற ஒரு வீடியோ பதிவில் உங்களை வந்து சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.